வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க குண்டு மல்லி பற்றி ஒரு ஃபுல் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ். நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் இருந்தது, கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தீங்க. அது ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து என்னான்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு வந்து பொதுவான சந்தேகம் வந்து பார்த்திங்கன்னா, என்ன தான் நம்ம வந்து ஃபெர்டிலைசர் போட்டாலும் இல்லை மருந்து அடித்தாலும் நமக்கு வந்து எண்ட் ரிசல்ட் வந்து பூ வரல அப்படிங்கிறது தான் மேஜர் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, எந்த டைப் ஆஃப் சாயிலில் மல்லி செடி வந்து நல்லாயிருக்கும், அந்த ரெண்டு சந்தேகம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா, எவ்வளோ கிலோ பூ வந்து ஒரு ஏக்கரில் ஹார்வெஸ்டிங் பண்ணலாம், எவ்வளோ நமக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும், இது இந்த மாதிரி ஜென்ரலான ஒரு சில சந்தேகம். நம்ம ஒன்று ஒன் பை ஒன்னாக நம்ம இதில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம டைப் ஆஃப் சாயில், எல்லா டைப் சா எல்லா வகையான மண் வளத்தையும் இது வரும். All type of soil also is suitable for the குண்டு மல்லி. But only one things we have to consider for that clay soil, களிமண். இதில் வந்து பார்த்திங்கன்னா வண்டல் மண், செம்மண், சரளை மண், இந்த மண்ணெலாம் நல்லா வரும். அதுக்கப்புறம் மணல் கலந்த சரளை மண், இதெல்லாம் நல்லா வரும். இதில் வந்து களிமண் மட்டும் என்ன பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, அதுலேயும் நல்லா வரும். பட் திங் த தண்ணி வந்து அளவுக்கு அதிகமாக நம்ம தண்ணி பிடிச்சி வச்சுருக்கும்போது செடி வந்து அழுகிறதுக்கான ஒரு சான்சஸ் வந்து உண்டாகும். ஸோ இந்த மாதிரி மண் உள்ள நிலமெல்லாம் நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ஒரு மேட்டு பாத்தி சிஸ்டம் நம்ம ரெடி பண்ணலாம். அதாவது நம்ம ஒரு பாத்தி மாதிரி மேட்டு பாத்தி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி உயரம், ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி அளவுக்கு அகலத்தை நம்ம மண்ணை வந்து நம்ம வந்து க கூறு மாதிரி கட்டி அதில் அந்த அந்த மேட்டு பாத்திக்கு மேலே வந்து நம்ம செடி நட்டோம்னா, நம்ம எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி, தண்ணி விட்டாலும் சரி, அது வந்து தண்ணி வந்து வேருக்கு பக்கம் போகாமல் செ செடியிலேருந்து ஒரு அரை அடி ஒன்றரை அடி தள்ளி தான் தண்ணி நிற்கும். இப்போது அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது நம்ம செடி எந்த வகையிலும் நம்ம செடி அழு அழுகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. So so we have to consider for that clay soil, the who is who is having that clay soil land. So people should be in uh, make it. So we have to make it for uh, raised bed method. So the soil uh, to be make it for the high raise for one feet height. At the same time, so we can plant it for the on the bed. So இந்த மாதிரி மேட்டு பாத்தி நம்ம வைக்கிறதுக்கான முக்கியமான சில காரணங்கள் என்னென்னு கேட்டால், தண்ணி நம்ம எந்த சூழலும் வந்து நம்ம செடியை வந்து பாதிப்பு ஏற்படுத்திடக்கூடாதுன்றது தான். இது வந்து முதல் சந்தேகம். இரண்டாவது சந்தேகம் வந்து சில நண்பர்களுக்கு வந்து பூக்களுடைய எண்ணிக்கை சரியாக வரல அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம சில விஷயங்களை பார்த்துக்கணும். அதாவது நம்ம மண்ணுக்கு ஏற்ற உரங்கள் நம்ம முதல்ல வந்து சரி பண்ணோம். இரண்டாவது நம்ம பல வீடியோக்குள்ளே பல இடத்துல நம்ம சொல்லியிருக்கோம், ground fertilizer is the most important fertilizer. நம்ம வந்து போட்டுட்டு தான் இருக்கணும். நம்ம அதில் வந்து காசு மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு நினச்சா நிச்சயமாக அதில் வந்து பெருசாக எல்லாம் நம்மளால் செடியை வளர்த்து கொண்டு வர முடியாது. அதனால் நம்ம ground fertilizer is very most important. இருபது இருபது ஜீரோ பதிமூணு இதில் வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன் இருக்கும், பொட்டாஷ் இருக்கும், பாஸ்பேட் இருக்கும், பாஸ்பரஸ் இருக்கும், இந்த மாதிரி நிறையா இருக்குது அதில். அதேமாதிரி ஃபேக்டாம்பாஸும் நிறையா இருக்குது. என்பிக்கும் இதே மாதிரி தான் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் இது இருக்குது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ஒரு செடிக்கு வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் அளவுக்கு பெரிய செடியாக இருந்தால் நூறு நூற்றி ஐம்பது கிராம் நீங்கள் போட்டு தான் ஆகணும். போடாமல் நம்ம செடியை வந்து வளர்த்துடலாம், இல்லை செடியை வந்து நம்ம ஈல்டு கொண்டு வந்துடலாம்னு நினச்சா நிச்சயமாக நடக்காது, அது பூ வரவும் வராது. அதேமாதிரி மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பயோ ஃபெர்டிலைசர் டானிக் ஏதாவது நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். அதில் டபுள் இப்போது நல்லா இருக்குது, விபுலும் கொஞ்சம் நல்லா இருக்குது. அது நீங்கள் கம்பல்சரி. அதேமாதிரி ஜிப்ராலிக், போரானு, நைன் பிகே இதெல்லாம் மேலே நீங்கள் வந்து கன்ஃபார்மாக சேர்த்துக்கணும். நீங்கள் நம்ம சொல்கிற இந்த விஷயங்கள் வந்து நம்ம வீடியோக்குள்ளே சொல்கிற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் சொல்கிறோம். மருந்து ஒவ்வொரு வாரத்துக்கு என்னென்ன மருந்துங்கிறத சொல்கிறோம். சொல்லும்போது நீங்கள் கொஞ்சம் தயவு செஞ்சு அந்த வீடியோ வந்து பாஸ் பண்ணி அந்த வீடியோ வந்து நம்ம சொல்கிற விஷயங்களை நீங்கள் வந்து கேட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அது வந்து ஒரு விளக்கமாக புரியும். ஒரு பேப்பர்லேயோ இல்லை எது நீங்கள் ஏதாவது ஒரு பென்சில் பேப்பர்லேயோ எடுத்து நோட் பண்ணிக்கிங்க. நம்ம மறுபடியும் அதை ரிப்பீட் பண்ணுறோம் பார்த்துங்க. இப்போ நம்ம அடி உரம் வந்து பார்த்திங்கன்னாங்க இருபது இருபது ஜீரோ பதிமூணு ஃபேக்டாம்பாஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குருணைன்னு நீங்கள் போய் கடையிலே போய் கேளுங்க, மல்லிக்கு வைக்கணும் குருணை அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ பேக்கில் வரும், அதை கொடுப்பாங்க. அது போக என்பிகே பத்தொம்போது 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 நீங்கள் இதை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வந்து மூணையும் கலந்து நீங்கள் ஒரு ஆறு மாதம் செடி இருக்குது அப்படின்னா ஒரு நூறு கிராம் நூற்றி ஐம்பது கிராம் போடலாம். ஒரு ஆறு நாலு மாதம் அஞ்சு மாதம் இருக்குன்னா எழுபது எண்பது கிராம் நீங்கள் போடலாம். நூறு கிராம் உள்ள கூட போடலாம். அந்த போடுற மெத்தட் என்னென்னா செடிக்கு பக்கத்தில் போடக்கூடாது, செடியிலேருந்து ஒரு அரை அடி தள்ளி தான் போடணும். இது இருபத்தி ஒரு நாள் நீங்கள் போடணும். இதே நீங்கள் திருவண்ணாமலை சைடு நம்ம மாவட்டம் சைடெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு முறை கூட உரம் போடுறவங்க இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு டிஃபால்ட்டு அவங்களுக்கு வந்து ஈல்டு வந்து அதிகமாக தான் வரும். நம்ம செலவு பண்ணுறதுல கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு பார்த்தோம்னா அது நம்ம ஈல்டில் கா பெருசாலாம் வராது. இப்போ நான் வந்து நம்ம நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு விவசாயிக்கிட்ட ஜென்ரலாக பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, மூணு நாளில் நாலு நாள் கூட ஒரு முறை உரம் வைப்பேன் அப்படின்றார் அவர். ஸோ எந்த அளவுக்கு நம்ம உரம் வைக்கிறோமோ அந்த அளவு தான் செடியோட இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். செடி வளரும், புதுசாக துணு இது எடுக்கும், துளிர் எடுக்கும். அந்த துளிர் வந்து அரும்பு எடுக்கும், அரும்புலேருந்து நம்ம பூ வரும். அதேமாதிரி மேலே ஸ்ப்ரே வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து பண்ணணும் கம்பல்சரி. இது நான் சொல்கிற விஷயங்களை வந்து கம்பல்சரி பண்ணணும். கம்பல்சரி பண்ணால் மட்டும்தான் வரும். நீங்கள் வந்து நல்லா பூச்சி மருந்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய லெவலில் தாக்கம் இருக்குது, நிறையா புழு புழு இருக்குது.
இந்த மாதிரி பிரச்சனை கிரேசியா வாங்கிட்டு வந்துட்டீங்க, அது ஒரு மருந்தே போதும், எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணும். அதேமாதிரி நீங்கள் வந்து தைமோதேசியம் மோனோக்ரோட்டோபாஸ் மோனோ எம்ஓஎன்ஓ மோனோக ஜிஆர்ஏ டிஐபிஏபிஎஸ்சி அப்படின்னு வரும் மோனோக்ரோட்டோபாஸ். இது ரெண்டு மருந்து காம்பினேஷன் சேர்த்து அடிங்க. இது எப்படி நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடுறீங்க, ஏன் இந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிறீங்க அப்படின்னு பார்த்தா, என்ன செடிக்கு எப்படி அடிக்கணுன்றது தான் நீங்கள் வந்து க பெரிய லெவலில் கன்ஃபியூஸ் ஆகிறீங்கன்னு நினைக்கிறேன். அது என்னன்னு காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரே மருந்து எல்லா நாளும் நம்ம கொடுக்கும்போது செடி கேட்காது. அப்போது நம்ம மருந்து ஏன் இது மாதிரி மாற்றி மாற்றி நம்ம அடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் என்ன வகையான புது நோயாக இருந்தாலும் சரி தான் அந்த மருந்து வந்து நம்ம கேட்டு அந்த செடி வந்து நிவர்த்தி அடையும். அதேமாதிரி உரம் நம்ம அதிகமாக கீழே வந்து ஃபெர்டிலைசர் டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு ஒரு தடவை நம்ம போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஏன்னு கேட்டிங்கன்னா, அப்படி போட்டால் தான் அந்த செடி மல்லி செடி வந்து உற்பத்தி கொடுக்கும். ஏன்னா இது வந்து பர் டே நமக்கு வந்து ப்ரொடக்ஷன் இருக்குது, எவ்ரிடே ப்ரொடக்ஷன் இருக்குது. அப்போ அந்த செடியோட சத்து வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம வச்சுருக்கணும். இல்லைன்னா உங்கள் சைடில் வந்து பார்த்திங்கன்னா சாணம் ஏதாவது இருக்குன்னா, மக்கிய தொழு உரம் இருக்குன்னா அதையும் நீங்கள் கொண்டு வந்து கொண்டு வந்து நம்ம செடிக்கு பக்கத்தில் நம்ம தாராளமாக போடலாம். இது ரெண்டாவது ஆப்ஷன். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம ஏரியாவில் நம்ம திருவண்ணாமலை மாவட்டங்களில் நாங்கள் ப்ளஸ் சில விவசாயிகள் இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறாங்க மொத்தமாகவே. அதே மாதிரி ஒரு வருஷம் செடி வந்து முடிஞ்சிருக்கணும். நல்லா செடியோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம இடுப்பு உயரத்துக்கு மேலே இருக்கணும். நம்ம செடி கட்டி பிடிச்சி அளவு இருந்தால் கூட அது பற்றக்கூடாது. அப்படி செடி வந்து பறந்து விரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நம்ம எதிர்பார்க்குற அந்த பூ வரும். இப்போது நமக்கு ஒரு நாளைக்கு தோராயமாக ஒரு முந்நூறு கிலோ பூ வந்து ஒரு நாளைக்கு இல்லை, சாரி, ஒரு மாதத்திற்கு நமக்கு முந்நூறு கிலோ பூ வருதுன்னு வச்சுக்கிங்களேன். நானூறுரூபா நம்ம கிலோ போகுதுன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபா நமக்கு லாபம். லாபம்னா மொத்தமாக நமக்கு இன்கம் இருக்குது. அப்போது நமக்கு வந்து தோராயமாக ஒரு முந்நூறு கிலோன்னா ஒரு நாளைக்கு முப்பது கிலோ வரணும். இல்லை முப்பது கிலோ இல்லை, ஒரு நாளைக்கு நமக்கு பத்து கிலோ வரணும். அப்போ பத்து கிலோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நமக்கு ரெண்டுலேருந்து ஒரு மூணு பேர் இருந்தால் போதுங்க, பத்து கிலோ பூ எடுத்துடலாம். அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர் தேவை. ஒரு ஆள் வந்து தோராயமாக நாலு கிலோ எடுத்துடலாங்க, நல்லா வேகமாக எடுக்கிறவங்க. அப்போ நம்ம ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர் இருந்தால் போதும். நம்ம வீட்டு ஆளுங்களே ரெண்டு பேர் இருக்காங்க, ஒருத்தவங்க வெளியிலேருந்து ஒருத்தவங்க எடுக்கிறீங்கன்னா ஒரு நாளைக்கு அவங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய தொகை வந்து நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுபா கொடுக்கணும். ஸோ இது கணக்கு பண்ணி பார்த்தா மாதம் வந்து ஒரு ஐநூறு அஞ்சாயிரரூபா அவங்களுக்கு செலவு. ரெண்டாவது செலவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரரூபா இருந்தால் போதும், எல்லா ஸ்ப்ரேவும் எல்லா அடி உரமும் சேர்த்து பண்ணுறதுக்கு. அப்போ நமக்கு மொத்தமாகவே நமக்கு பார்த்திங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட் வந்து நமக்கு இருபத்தஞ்சாயிரரூபா உரத்துக்கும் அஞ்சாயிரரூபா மேன் பவருக்கும் முப்பதாயிரரூபா நம்ம போயிடுச்சுன்னா மீதி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறாயிரரூபா நமக்கு லாபம்.
இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்கெல்லாமே நம்மளாவே பார்த்துக்கிட்டு, நம்மளாவே செடிக்கு வந்து களை எடுத்துக்கிட்டு, உரம் போட்டுக்கிட்டு, மருந்து அடிச்சுக்கிட்டு இப்படி பண்ணோம்னா நமக்கு நைன்ட்டி தௌசண்ட் ப்ராஃபிட். இது விட கூடும் குறையும். ஏன்னு கேட்டிங்கன்னா பூவோட ரேட்டு வந்து ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். ரெண்டாவது ஒரு ஜென்ரலான ஒரு கேள்வி நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தீங்க, அதாவது ஒரு மாதத்தில் எத்தனை நாள் பூ வரும் அப்படின்னு. நிச்சயமாக ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் தான் பூ வரும். இது வந்து ஏ ஏற்றமாக இருக்கும், அப்ரைசிங்காக இருக்கும். அதேமாதிரி பூ வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா டவுன்ஃபால் ஆகும். அது வந்து ஒரு சர சைக்கிள் மாதிரி தான். டவுன்ஃபால் வந்து ஒரு பத்து பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் டவுன்ஃபால் ஆகும். அகைன் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் டு டென் டேஸ் வரைக்கும் பார்த்திங்கன்னா புதுசாக துளிர் எடுக்கும், அதில் அரும்பு வைக்கும், பூ எடுக்கும். ஸோ இந்த சைக்கிளை நம்ம பார்க்கும்போது ஜென்ரலாக ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே நமக்கு வந்து ஒரு பத்துலேருந்து இருபது கிலோ வருது அப்படின்னா இந்த ஃபிஃப்டீன் டேஸில் நம்ம முந்நூறு கிலோ கவர் பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். எப்போ அதிகமாக பூ ஒரு நாளைக்கு நமக்கு வந்து பத்து கிலோ பூ வருதுன்னா அந்த பர்டிகுலர் டேஸில் பூ ரைசிங் ஆகும்போது பதினஞ்சு கிலோ, இருபது கிலோ, முப்பது கிலோ கூட ஒரு நாளைக்கு வந்துடும் நமக்கு. ஸோ எப்படி கணக்கு பார்த்தாலும் ஒரு முந்நூறு கிலோ பூ நம்மளோட டார்கெட்டாக இருந்தால் தான் நம்ம பண்ணுற உழைப்புக்கும் நம்ம பண்ணுற வேலைக்கும் நம்ம செய்கிற எல்லா தொழிலுக்கும் நம்ம ரெகக்னைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் நமக்கு ஒரு ப்ராஃபிட் வந்தால் தான் நமக்கு ஒரு மைண்ட்ஸில் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். ரெண்டாவது நம்ம செய்கிற வேலைக்கு வந்து ஒரு ரெகக்னைஸ் கிடச்சிருக்கு அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சம் பூஸ்டோடு இருப்போம். இதுதான் அதனுடைய முக்கியமாக தார்மீகமான ஒரு செயல். இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல விவசாயத்தில் ஒன்றுமே இல்லை, லாபம் இல்லை, பெருசாக வந்து நம்ம வருமானம் பார்க்க முடியல, இது மாதிரி நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. நிறைய பேருக்கு பூ வரலன்னு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. நிச்சயமாக நம்ம ஒரு விவசாயம் புதுசாக ஒரு விவசாயம் பண்ணும்போது சில இறங்குமுகமோ இல்லை நமக்கு தெரியாத சில விஷயங்கள் இருக்க தான் செய்யும். அதை நம்ம வந்து ஒரு பெருசாக எடுத்துக்க வேண்டாம். அதை எப்படி நம்ம வந்து சரி பண்ணிவிட்டு நம்ம ஃபர்தராக நம்ம வந்து செடியில் பூ வர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் ஒன்ஸ் நம்ம பிக்கப் ஆகிடுச்சுன்னா நமக்கு ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இன்கம் நம்ம செடியில் இருக்குங்க. இது நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு செயலாக பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் ஸ்டடி. மார்க்கெட்டில் வந்து நல்ல செடி நம்ம நல்ல செடியாக போட்டு பூ வச்சு நம்ம கொண்டு போய் கொடுக்கும்போது அந்த நம்ம போடுற மார்க்கெட்டில் ஒரு ஒரு கடைக்கும் ஒரு ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஒரு கடையில் முன் இரநூத்தி எண்பது போகுதுன்னா இன்னொரு கடையில் முந்நூறுரூபா போகுது, இன்னொரு கடையில் முந்நூற்றி ஐம்பது போகுது. ஸோ இது கொஞ்சம் நம்ம கூர்மையாக வந்து பார்க்கணும், எந்த கடையில் போட்டால் நமக்கு லாபமாக இருக்கும், அதை வந்து நம்ம கொஞ்சம் கூர்மையாக பார்க்கணும். அதுக்கு அடுத்தது வந்து செடி வந்து ஒரு அடிக்கு ஆழம் அகலம் வச்சுட்டு நாலு அடி நாலு அடி இடைவெளியில் நம்ம வந்து ஒரு குழிக்கு அஞ்சு செடி நம்ம நட்டு அந்த செடியை வந்து நம்ம முறையாக பராமரிப்பு பண்ண வேண்டும். அப்போ நம்ம பராமரிப்பு பண்ணும்போது நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும், இதில் புழு தாக்குதல் அதிகமாக இருக்கும், அப்புறம் இலை சுருட்டு தாக்குதல் அதிகமாக இருக்கும். இது மாதிரி நிறையா டிசீஸ் வருங்க. அப்போது நம்ம இதில் பார்க்க வேண்டியது முக்கியமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா டிசீஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணாமல் வாரத்தில் ஒரு முறை மருந்து வாங்கி நம்ம அடித்தோம்னா நமக்கு ஒரு டிசீஸ் நம்ம தோட்டத்தில் வராமலே நம்ம அதை பயன்ப அரெஸ்ட் பண்ண முடியும், நம்மளால் நம்மளால் தடுக்க முடியும். அதே மாதிரி செடி வந்து நம்ம போட்டு ஒரு பிகினிங் ஸ்டேஜில் மட்டும் ஒரு பத்து இருபது நாளுக்கு அப்புறம் ம மல்லாட்டை புண்ணாக்கு கொண்டு வந்து ஊற வச்சு போடுங்க. ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒரு இருபது கிலோ போதும். அதே மாதிரி ஒரு இன்னொரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆனதுக்கப்புறம் என்பிகே வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு பத்து கிலோவோ இல்லை ஒரு மூட்டையோ ஐம்பது கிலோ மூட்டையோ நீங்கள் கொண்டு வந்து நல்லா ஊற வச்சு அந்த வாட்டர் எடுத்து நீங்கள் செடிக்கு பக்கத்தில் போடலாம். ஏன்னா இது இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா வேருக்கு ரொம்ப சிறப்பானது. வேர் வந்து பார்த்திங்கன்னா மண் லூஸ் ஆகும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வேர் வந்து சீக்கிரமாக வந்து படர ஆரம்பித்து வேர் பிடிச்சி சீக்கிரமாக செடி வந்து குரோத் ஆகும். ஆனால் பூ வர்றது வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் நமக்கு ஒரு ஆறுலேருந்து ஏழு மாதம் ஆகிடுங்க. இது வந்து பத்து மாதம் நம்ம வந்து ஃப்ளவர் கொடுக்கும். ஃபெப்ரவரியிலேருந்து மார்ச் ஆரம்பித்து நவம்பர் எண்டு வரைக்கும். நம்ம எப்போ பூ வராதுன்னு பார்த்தோன்னா நமக்கு வந்து டிசம்பர் மாதம் பூ வராதுங்க. டிசம்பர் ஜனவரி கம்பல்சரியாக பூ வராது. ஃபெப்ரவரி மாதம் நமக்கு ஃப்ளவர் ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆன ஃப்ளவர் நம்ம ஹார்வெஸ்டிங் பண்ணும்போது எண்ட் ஆஃப் ஃபெப்ரவரியில் ஸ்டார்ட் ஆகும் நமக்கு ப்ரொடக்ஷன். இது வந்து பதினஞ்சு வருஷம் நீண்ட கால பயிர் தாங்க. இது நல்லா நம்ம பராமரிப்பு பண்ணி செடியை வந்து நம்ம முறையாக கவாத்து பண்ணி பண்ணோம்னா ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் இந்த செடியை வந்து நம்ம பார்த்துக்கலாங்க. திருப்பி திருப்பி நம்ம எடுத்து அதை வந்து செடியை வந்து கொண்டு வந்து நடணும் அவசியம் இல்லை. நம்ம ஃப்ரெஷ்ஷாக நடும்போது ஒரு ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் தோட்டத்தை நல்லா உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். எங்கேயாவது வந்து செடி டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்னா அந்த இடத்த வந்து நம்ம ரீப்ளான் பண்ணி இம்மிடியட்டாக அதை வந்து ரெக்டிஃபை பண்ணிடலாம். ஒரு பிளான்ட் வந்து சீசனுக்கு ஏற்ற மாதிரி போகுதுங்க. அஞ்சு ரூபா, மூணு ரூபா, நாலு ரூபா, ஆறு ரூபா, எட்டு ரூபா, ஏழு ரூபான்னு போகுது. இது எல்லாமே சீசன் தான் டிமாண்ட் பண்ணுது. எப்போ யார் அதிகமாக மல்லி செடி கேட்கும்போது அந்த டயத்தில் விலையை வந்து அதிகமாக தாங்க இருக்குது. இது நம்ம வந்து பார்த்துக்கணுங்க. அதுக்கு அடுத்தது தோட்டம் வந்து சுத்தமாக களை இல்லாமல் வச்சுக்கணும். மருந்து வந்து மெயினாக மருந்து ஒரு நாள் கூட டிலே பண்ணாமல் நம்ம மருந்து நம்ம செடிக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கணும். அடி உரம் அதே மாதிரி தான் போட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம சொல்கிற உரங்கள் இப்போ நம்ம இப்போ கிளியராக சொன்னோம். அதேமாதிரி ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா மோன் நான் சொல்லிட்டேன், தைமோதெசிம், மோனோகிரோட்டோபாஸு, கிரேசியா நல்ல மருந்து, ஒரு வாரம் இது ஒரு வாரம் அது. அதுக்கப்புறம் ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்ரின்னு, சாப் பவுட்ரு, அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா டாட்டா பிராண்டில் வந்து பார்த்தா லார்வான்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது இதெல்லாம் நல்ல மருந்து. நீங்கள் நிச்சயமாக அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். அதேமாதிரி அக்ரோ ஷாப்பு பக்கத்தில் இருக்கிற உரக்கடையில் நீங்கள் போய் இந்தமாதிரி பேர் சொல்லி கேட்டால் கூட அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க. சப்போஸ் ஒரு வேளை இது அப்கிரேடட் இன்னும் இருக்குன்னா கூட அதையும் சொல்லுவாங்க. நீங்கள் இந்தமாதிரி வாங்கிட்டு வந்து புதுசாக இந்த மாதிரி அடித்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இனிஷியலாக என்ன பண்ணுங்கள், ஒரு கொஞ்சமாக மருந்து ஒரு ஐநூறுரூபாய்க்கு மட்டும் அந்த மாதிரி மருந்து வாங்கிட்டு வந்து உங்கள் தோட்டத்தில் ஒரு சின்னதாக ஒரு பிட்டு செலக்ட் பண்ணி ஒரு பத்து முப்பது செடி இருக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் அடித்து பாருங்கள். ரிசல்ட் உங்களுக்கு எப்படி இருக்குது, ப்ளஸ் மைனஸ் என்ன இருக்குன்றது பார்த்தா தெரிஞ்சிடும். அப்போ எது உங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்குதுன்னு பார்த்தா அந்த பேட்டர்னை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது போக இந்த வீடியோவில் நம்ம வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம். நீங்கள் தேவைப்பட்டவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். மருந்தும் அதே மாதிரி ஸ்ப்ரேவும் ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. அதேமாதிரி அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட மக்குன தொழு உரம் இருந்தால் கூட கொஞ்சம் நீங்கள் போடலாம் செடிக்கு. மேன்மேலும் வந்து நம்ம வீடியோவை நீங்கள் வந்து கண்டினியூஸாக பார்க்குறீங்க. அதேமாதிரி வந்து நம்ம வீடியோவில் சொல்கிற சில விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கு புது மொத்தமாகவே உங்களால் பண்ண முடியல அப்படின்னு ஒரு சூழல் வந்தாலும் பரவாயில்ல, சின்னதாக ஒரு பிட்டு நீங்கள் ச செலக்ட் பண்ணி அந்த இடத்த மட்டும் நீங்கள் தேர்வு பண்ணி நீங்கள் அடித்து பாருங்கள். அதனோட ரென் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த ரிசல்ட் வந்து ஒண்டர்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் மற்ற உங்கள் ஃபீல்டை நீங்கள் கேரி ஆன் பண்ணுங்கள். அதேமாதிரி விவசாயத்தில் மல்லிகை விவசாய விவசாயத்தில் இந்த வீடியோ பார்க்குற நம்ம நண்பர்கள், உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்குது, இல்லை உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்குன்னா நீங்களும் ஷேர் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா மல்லி விவசாயத்தில் எல்லா நுணுக்கங்களும் தெரிஞ்சுக்கிட்டு எல்லா விவசாயமும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு ச நன்றி நண்பர்களே. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Please subscribe to my channel. Thank you so much.